ஏதோ இன்னைக்கு எல்லாம் யார் யார் எதுக்கு வந்தாங்கன்னு தெரியாது. ஆனால் ஊடக நண்பர்கள் வந்தது வாராகி என்ன ஃபங்க்ஷனாக இருக்கே, ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு நினச்சிருக்கீங்க. அவரும் உங்களுக்கு தோதா நான் வீடியோ வச்சுருக்கேன் அப்படின்னாரு. அப்படி என்னதான் வீடியோ காமிக்க போகிறாரு அப்படின்னு பார்த்தா, நான் எனது நண்பர்கள் கூட பேசிக்கிட்டு இருந்த வீடியோ அதை எனக்கு தெரியாமலே எடுத்திருக்காரு. நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதாவது நான் இதுவரைக்கும் விஷாலை என்னுடைய நண்பன் தான் நான் சொல்லியிருக்கேன். vishal ஊழல் பண்ணார் அப்படின்னு நீங்கள் எத்தனையோ தடவை என்கிட்ட வாராகி என்னை கேஸ் போட்டப்போ கூட நான் சொல்லுவேன், ஒரு நடிகனுக்கு இமேஜ் ரொம்ப அதிக முக்கியம்னு. ஆதாரம் இல்லாமல் யாரையும் அந்த மாதிரி சொல்லாதீங்க. நிர்வாகத்தில் தவறு நடந்திருக்குன்னு சொல்லுங்கள், நிர்வாக திறமையின்மைன்னு சொல்லுங்கள், நான் ஏற்றுக்கிறேன். ஊழல்னு நீங்கள் சொல்லாதீங்கண்ணே அப்படின்னு நான் சொல்லுவேன். அண்ணன் சொல்லுவார், அண்ணே உங்களுக்கு தெரியாதுண்ணே, ஒரு நாளைக்கு அவன் என்கிட்ட மாட்டுவான், அப்போ நான் உங்களை ப்ரூவ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லுவார். நான் சொன்னேன், அப்படி நீங்கள் ப்ரூவ் பண்ணால் கண்டிப்பாக அதன் ஊடகங்கள் முன்பு நானே பேசுவேனே. அதான் நானும் அண்ணன் அங்கே இங்கே இருக்க கூட்டம் பார்த்தீங்கன்னா ஒரு கான்ட்ரவர்சியான கூட்டம். இங்கே இருக்கிற யாரும் யாரை கண்டு பயப்படாத ஒரு கூட்டம். அதே மாதிரி தான் நானும் என்றைக்கும் யாருக்கும் துரோகம் செய்ய மாட்டேன், யாரை கண்டு பயப்பட மாட்டேன். அப்பா எஸ்கேஜி சொன்னாங்க, டைரக்டர் யூனியனில் அவரை எதிர்த்து நான் சண்டை போட்டேன்னு. எனக்கும் டைரக்ட் யூனியனுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. டைரக்ட் யூனியனில் அது அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் முதல்ல அவங்களுக்கு ஓட்டுரிமை வேணும்னு சொல்லி அப்பாவுக்கு எதிராக நான் போராடினேன். மற்றபடி எனக்கு டைரக்ட் யூனியனில் நான் மெம்பர் கூட கிடையாது. அவங்களுக்கு அந்த உரிமையை கொடுங்கன்னு சொல்லி நான் போராடினேன். அதுதான் அங்கே நடந்தது. அதே மாதிரி vishal தேர்தலில் வெற்றி பெறதுக்கு இங்கே இருக்கிற எல்லாருக்கிட்டையுமே வீடு வீடாக வர வச்சு நான் போய் ஓட்டு கேட்டேன். எதுக்காக கேட்டேன்? உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு நல்லது நடக்கும், ஒரு புது ரத்தம் வந்தால் சங்கத்துக்கு நல்லது நடக்கும், நீங்களாம் காப்பாற்றப்படுவீங்க. ஏன்னா தொழில் நடந்தால் வாரத்தில் மாதத்தில் 2 நாள் கூட ஷூட்டிங் போக முடியாத துணை நடிகர்கள் நிறையா பேர் இருக்கீங்க. உங்களுக்கெல்லாம் இனிமேல் நீங்கள் ஷூட்டிங்கை பற்றி கவலைப்படாது. என் நண்பர்கள் ஃபுல்லாக ஹீரோ, கண்டிப்பாக எல்லாரையும் உங்களுக்கு கண்டிப்பாக எல்லாத்துக்கும் ஷூட்டிங் கொடுப்பாங்க. ஷூட்டிங்கே இல்லைனாலும் உங்களுக்கு வந்து மெடிக்கல்லேருந்து இன்சூரன்ஸ்லேருந்து எல்லாமே பண்ணித்தர நான் வைப்பேன்.
நீங்கள் பயப்படாதீங்க, இந்த அணிக்கு வாக்களிங்க அப்படின்னு சொல்லி என் நண்பனை உயர்வாக சொல்லி நான் ஓட்டு கேட்டேன். இதெல்லாம் ஒரு ஒரு எனக்கு என்னென்னா, என்னால் முடிஞ்சால் உதவி பண்ணுவேன், யாராவது உதவி பண்ணால் நான் கூட நிற்பேன் அவங்களுக்கு. சரி, ஏதோ ஒரு நல்லது இந்த சினிமாவில் இருக்கவங்களுக்கு நடக்கட்டுமே, நாடக நடிகர்களுக்கு நடக்கட்டுமே அப்படிங்கிற ஆதங்கத்தில் நான் வேலை பார்த்தேன். ராதாரவி என்ன உதவி செய்யாட்டா கூட, அவரால் முடியாட்டா கூட கெடுதல் செய்ய மாட்டார். நான் இன்னைக்கு எல்லாத்துக்கும் உண்மையாக சொல்கிறேன். அதாவது vishal, கார்த்தி, நாசர் சார் எல்லாரும் வந்து நடிகர் சங்கத்துக்கு எதிராக எத்தனையோ போராட்டங்கள் நடத்தினாங்க, எவ்வளோ தடவை பண்ணாங்க. ஆனால் ஒரு நாள் கூட யாரு மேலேயும் நடிகர் சங்கத்தின் மீது நடவடிக்கை எடுக்கலை, உறுப்பினர்லேருந்து நீக்கலை, யார் வகுத்துலேயும் அடிக்கலை. அதாவது அவர் என்னமோ பேசுவார், வார்த்தைகள் தவறாக வரும். ஒருத்தன் வகுத்தில் அடித்து அந்த சங்கத்தின் உறுப்பினர்லேருந்து அவர் நீக்கலை. அவர் நினச்சிருந்தா தேர்தல் நேரத்தில் நீக்கியிருக்கலாம். ஆனால் இந்த vishal பதவிக்கு வந்ததிலிருந்து நான் உட்பட கிட்டத்தட்ட 360 பேரை இது வரைக்கும் நீக்கியிருக்கேன். அந்த 3000 பேரில் இந்த 360 பேர் யார்? vishal கிட்ட கேள்வி கேட்டவங்க. இப்போ லாஸ்ட்டாக தான் எனக்கு கூட ஒரு என்ன சஸ்பென்ஷன் நோட்டீஸ் ஒன்று வந்துச்சு. ஏன்னா நான் அவனை கொண்டு வந்ததுக்கு அவன் எனக்கு கொடுத்த பரிசு. நான் அதை பற்றிலாம் கவலைப்படல. ஏன்னா எனக்கு நடிப்புங்கிறது ஒரு தொழில் கிடையாது. நான் ஏதோ ஒரு ஆக்சிடெண்ட்டாக வந்தேன். இங்கே இருக்கிறவங்க கஷ்டப்படுறாங்க, நம்மளால் முடிஞ்சால் உதவி பண்ணுவோம் அப்படின்னு தான் நான் செஞ்சேனே தவிர, அதாவது சன் டிவி சினிமாக்குள்ளே வரும்போதே அவங்கள நான் எதிர்த்தேன். அப்போ நான் திமுகவில் இருக்கும்போது சன் டிவியை சினிமாக்குள்ளே விட்டீங்கன்னா சினிமா அழிஞ்சிரும்னு சொன்னேன். அது அப்பாவுக்குலாம் இருந்தாங்க, எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா அவங்க வந்தால் சினிமாவை காலி பண்ணிடுவாங்கன்னு நான் பேசினேன். அந்த மாதிரி எனக்கு தப்பு நடந்தால் கண்டிப்பாக நான் கேட்பேன். நான் வந்து ராதாரவி அண்ணன், சரத்குமார் அண்ணன் மேலெல்லாம் ஆக்ஷன் எடுக்காதீங்க vishal, அவங்களெல்லாம் ஒரு இமேஜ் போயிடும். அவங்க தப்பு செஞ்சால் நீங்கள் ப்ரூவ் பண்ணிவிட்டு எடுங்க, கோர்ட்டு மூலியமாக எடுங்க, அது உங்களுக்கும் தான் அது இமேஜை பாதிக்கும். யார் மேலேயும் டக்கு டக்குன்னு சங்கத்துலேருந்து நீக்காதீங்க. இப்படி இன்னைக்கு நீங்கள் இருக்கீங்க, நாளைக்கு இன்னொரு ஆள் வந்து உங்களை நீக்கிட்டால் சங்கத்தில் ஆள் இருக்காது. அப்படிலாம் செய்யாதீங்க. இருக்கிறதே ஒரு 3000 பேர், ஈஸியாக கூப்பிட்டு பேசுங்கன்னு சொன்னேன். அதனால தான் என்னைய நீக்கியிருக்கானா என்னமோ தெரியல.
அப்போ இன்னைக்கு அண்ணன் வந்து அந்த வீடியோவை என்கிட்ட காமிச்சார். நான் பேசிக்கிட்டு இருந்தேன். அதாவது இந்த தடவை மலேசியாவுக்கு போனப்ப மலேசியாவில் ஒரு நிறுவனத்தோட vishal கூட ரமணாவும் இன்னொரு நடிகர் யாரோ வந்து கோயம்புத்தூர்காரர், அவர் பேர் என்னன்னு தெரியல, நந்தா, ரெண்டு பேரும் தான் போய் விஷாலுக்காக இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணாங்க. கடந்த நிகழ்ச்சியும் அவங்க தான், நந்தாவும் ரமணாவும் தான் சன் டிவிக்கு விற்றாங்க. அதில் ஊழல் நடந்துச்சுன்னு சொல்லி தான் இவர் வந்து கேஸ் போட்டார் அண்ணன். நான் சொன்னேன் இப்படிலாம் போடாதீங்கண்ணே அப்படின்னு சொன்னேன் அண்ணனை கூப்பிட்டு. இப்பயும் பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் தான், நந்தாவும் ரமணாவும் தான் மலேசியாவில் பேசுகிறாங்க. தெரிஞ்சோ தெரியாமலோ அவங்க போய் அங்கே எனது நண்பர்கள்ட்ட முதல்ல, ஏன்னா எனது நண்பர்கள் எப்படி தெரியும்னா, நான் தான் ரமணாவை வந்து அவங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கேன் மலேசியாவில். அவங்கள தான் முதல்ல பார்த்து அவங்கள்ட்ட போய் பேரம் பேசியிருக்காரு. அவர் பேசின முதல் வார்த்தை, எந்த விஷால நான் இன்றைக்கு வரைக்கும் லஞ்சத்தை பற்றியோ அவன் நல்லவன், அவனுடைய நிர்வாகம் சரியில்லைன்னு சொன்னனோ, அந்த விஷாலுக்கு எத்தனை கோடி கொடுப்பீங்க, அந்த விஷாலுக்கு எத்தனை கோடி நீங்கள் கொடுப்பீங்க, அதை மட்டும் சொல்லுங்கள், மற்றபடி நீங்கள் பேசுகிற அமௌண்ட்டுக்கு இந்த நிகழ்ச்சியை நான் மலேசியாவுக்கு ஃபிக்ஸ் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லி ரமணாவும் நந்தாவும் பேசியிருக்காங்க. பேசினது ரமணா, எனது நண்பர் டத்தோ அன்வர்கிட்ட. அவர் யதார்த்தமாக வந்தார். நான் ஹோட்டலில் உட்காந்து பேசினேன். அப்போ என் கூட இந்த இவங்களாம் இருந்தாங்க. நாங்கள் வந்து யதார்த்தமாக பேசுகிறோம். ஏன் மாப்பிள்ளை மலேசியாவுக்கு வரலன்னு கேட்குறாரு. நீங்கள் என்ன மாப்பிள்ளை மலேசியாவுக்கு நிகழ்ச்சிக்கு வந்தால் இங்கே பிச்சை எடுக்க வருகை தரும் நடிகர்களே வருக வருகன்னு பேசி போர்டு அழுத்தி வச்சுருக்கீங்க, அப்படி பண்ணிட்டு அப்புறம் என்னையும் நீங்கள் எதுக்கு கூப்பிட்றீங்க, நான் வரல மாப்பிள்ளை, உங்களுடைய ஆக்டிவிட்டீஸ் எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொன்னேன். மாப்பிள்ளை இந்த இடம் வந்தானுங்க, நீங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணீங்களே, ரமணா வந்தார். ரமணா எங்கள்கிட்ட வந்து பேரம் பேசும்போது இந்த நிகழ்ச்சி நீங்கள் எடுத்து பண்ணுங்க, விஷாலுக்கு இத்தனை கோடி கொடுத்துருங்க, விஷாலுக்கு இத்தனை கோடி கொடுத்துட்டீங்கன்னா இந்த நிகழ்ச்சியை நான் உங்களுக்கு ஃபிக்ஸ் பண்ணி தர்றேன்னு சொல்லி பேசினார். நான் கண்டிப்பாக அதை வீடியோ எடுக்கலை. யாரையோ என் கூட வச்சு இவர் அண்ணன் வீடியோ எடுத்திருக்காரு. நான் என்கிட்ட காமிச்சோன்னா நான் பயந்தேன். ஆனால் என் கூட நீங்கள் எத்தனை பேரை வச்சுருக்கீங்கன்னு எனக்கு தெரியல.
நான் மன்னிப்பு கேட்டேன் உங்ககிட்ட. இந்த விஷயம் என்ன உங்களுக்கு தெரியக்கூடாதுன்றதுக்காக, என்ன எத்தனையோ முறை உங்ககிட்ட சொல்லும் போதெல்லாம் நீங்கள் அவங்களுக்காக சப்போர்ட் பண்ணி தான் பேசிட்டு இருந்தீங்க. நான் அது ஆதாரப்பூர்வமாக நீங்கள் பேசும்போது
சரி, இல்லை தவறு இல்லை. ஆனால் அன்னைக்கே நான் புரிஞ்சுக்கிட்டேன். என்னைக்கு அன்வர் வந்து ஒரு பெரிய டத்தோ சொன்னது, அவர் பொய் சொல்ல மாட்டார், பெரிய ஆளுன்னு நாங்கள் கேட்டுக்கிட்டு இருந்தோம். ஆனால் நாங்கள் வீடியோ எடுக்கலை. அதை இவர் வீடியோ எடுத்திருக்காரு. எப்படி எடுத்தாருன்னு எனக்கு தெரியல. அந்த ஸ்பாட்டில் ஆனால் இவர் இல்லை, யாரோ என் கூட இருக்க ஒரு கருப்பாடு அண்ணன் வச்சுருக்காரு.
அந்த வீடியோ எடுத்து எனக்கு போட்டு காமிச்சாரு. எனக்கே ஒரு பயம் வந்துச்சு. உண்மையிலேயே மீடியாக்கள் தெரிஞ்சுக்கணும், எந்த vishal நல்லவன் நல்லவன் சொல்லி நான் ஓட்டு கேட்டனோ அன்னைக்கே அவரை சொன்ன அன்னைக்கே நான் சொன்னேன், அண்ணே நம்ம வாராகி அண்ணன் இவர் மேலே கேஸ் போட்டது தப்பே இல்லைண்ணே, இவங்க இப்படி பண்ணியிருக்காங்கண்ணே அப்படின்னு சொல்லி நான் யதார்த்தமாக பேசிகிட்டு இருந்தேன். விஷாலுக்கு இன்னைக்கு நான் சேலஞ்சு கட்டுறேன். vishal, இன்னையிலேருந்து என்னைக்க நீ இந்த நடிகர் சங்கத்தில் நீ நில்லு, இனி நில்லு இந்த தடவை. என்னை நீ வேணா தூக்கு, நான் கோர்ட்டு இருக்கு நான் வந்துடுவேன், நான் அடுத்த வாரம் மெம்பர் ஆகிடுவேன், எனக்கு ஒரு பெரிய மேட்ரு கிடையாது. எனக்கு கோர்ட்டு இருக்கிற வரைக்கும் உன்னைய மாதிரி ஆள்கள் எல்லாம் எத்தனையோ பேரை நாங்கள் பார்த்துருக்கோம். நீ இனி நடிகர் சங்கத்தில் நீ எப்படி பதவிக்கு வர போகிறேன்னு பார்ப்போம். அதாவது தயாரிப்பாளர் சங்கத்திலேயே எங்களுக்கு ஆர்கே நகர் தேர்தல் இருந்தனால நான் இன்னைக்கு சொல்கிறேன், முழுமையாக அதில் நான் வேலை பார்க்கல. இந்த வரப்போகிற தேர்தலில் யார் வேட்பாளரோ உன்னை எதிர்த்து நிற்கிறாங்களோ அவங்க கூட நான் நிற்பேன். உனக்கு நீ எப்படி ஓட்டு வாங்குற, இந்த கூட இருக்க நடிகர்கள் ஒரு 300-200 பேரை தவிர உனக்கு எந்த நடிகரும் நாடக நடிகரும் ஓட்டு போட ரெடியாக இல்லை. நீ அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்னு இன்னைக்கு நீ சொன்னால் கூட அதை ஏற்றுக்கிறதுக்கு யாரும் ரெடியாக இருக்கல. இங்கே இருக்கிற வெறும் 4 செங்கலை வச்சு கட்டடம் கட்டினா மட்டும் உனக்கு பெரிய புண்ணியம் வந்துடாது. சங்கத்தில் இருக்கிற மெம்பரை மதிக்க தெரியாதவ நீ இதே சங்கத்தில் நீ, ஏன்னா நான் இன்னொன்று சொல்கிறேன், நான் கூட இருக்கும்போது அதாவது சிவகுமார் சாரை போய் பார்க்குறோம். சிவகுமார் சாரை நான், கார்த்தி, vishal எல்லாம் பார்க்குறோம். அப்போ சிவகுமார் சார் சொல்கிறாரு, டேய் எப்படியாவது ஜெயிச்சிருங்கடா, இல்லைன்னா நம்ம தனி சங்கம் தாண்டா ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொன்னார். நீ வேணா நீ தனி சங்கம் ஆரம்பிச்சுட்டு போ, இந்த சங்கம் எங்களுடையது, நாங்கள் தான் வர ஆகஸ்ட்லேருந்து இந்த சங்கத்துக்குள்ளே போய் உட்கார போகிறோம், நீ பார்த்துக்கிட்டே இரு. நீ வேணா தனி சங்கம் என்னைக்கு எனக்கு சொன்னாங்களோ அது மாதிரி நீ வேணா போகலாமே தவிர இனி இந்த தென்னிந்திய நடிகர் சங்கத்துக்குள்ளே நீ நுழையவே முடியாது. இது உனக்கு நான் சேலஞ்சாக பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி.